எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிரம்மஞான பொற்சபையிலிருந்து ருத்ரஸ்வதா பேசுகின்றேன். இப்பொழுது இன்றைக்கு மார்கழி 1. மாணிக்கவாசக பெருமான் திருவாதவூரில் பிறந்தவர். திருவாதவூரார் என்பது அவருடைய பெயராக இருக்கிறது. ஆனால் பெற்றோர்கள் வைத்த பெயர் தெரியாது. வாதவூரில் பிறந்த காரணத்தினால் திருவாதவூரார் என்ற காரண பெயர் அவருக்கு இட்டு அழைத்தார்கள். அவர் குதிரைகளை வாங்குவதற்காக மன்னரால் அனுப்பப்பட்டு பொற்காசுகள் எடுத்துக்கொண்டு அவர் திருப்பெருந்துறை அந்த ஊருக்கு செல்லுகின்ற பொழுது அங்கு குருந்த மரத்தடியிலே சிவபெருமான் ஒரு குருவாக அமர்ந்து கொண்டு அவருடைய சீடர்களுக்கு பிரம்ம ஞானத்திற்கான வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருந்தார். அவருடைய தேகத்தில் ஏற்பட்ட அந்த வசீகரத்தின் காரணமாக ஞானத்தினுடைய உச்சமாக அவருடைய தேகம் அருள்கலைகளாக இருப்பதைக் கண்டு இவர் ஒரு சாதாரண மனித பிறவியாக இருக்க முடியாது, கண்டிப்பாக ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு தவசியாகவோ யோகியாகவோ ஞானியாகவோ இருக்கலாம். அவரிடம் நாம் சென்று ஏதாவது கற்றுக்கொள்ள முடியுமா என்பதற்காக அவரை நோக்கி அருகில் சென்றார். இவருடைய வருகைக்காகவே சிவபெருமான் அங்கே ஒரு குருவாக அமர்ந்து கொண்டிருந்தார். வந்து இவரை பார்த்து அமரச் சொன்னார். மாணிக்கவாசகரும் அமர்ந்தார். அது சிவபெருமானுடைய உபதேசங்களை கேட்க கேட்க, சிவத்தினுடைய நாமங்களை கேட்க கேட்க தன்னையே மறந்து பாடல்களை பாட ஆரம்பித்தார். அந்த பாடல்களால் ஈர்க்கப்பட்ட ஈசன் இவரை அருகில் அழைத்து அவருக்கு பிரம்மஞான தீட்சையை வழங்கினார். அவருடைய திருவடிகளில் இறைவனுடைய திருவடிகளை வைத்து பிரம்மஞான தீட்சை வழங்கினார். அதனால் ஞானமடைந்த மாணிக்கவாசக பெருமான் பாடல்கள் பாடுகின்ற அந்த உன்னதமான ஞான நிலையை அடைகின்றார். அதை பார்த்த இறைவன், நீ சிவபெருமானை பற்றி, சிவத்தை பற்றி பாடி எழுதி தருக ஓலைச்சுவடியில் அப்படி என்று கேட்கிறார்.
அதற்கு மாணிக்கவாசகர், எம்மால் ஞான நிலையில் இருந்து பாட முடியுமே தவிர அச்சாணி கொண்டு எழுதித்தர இயலாதே, அதுக்கு எனக்கு முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது, யாராவது எழுதினால் நான் பாடுவதற்கு வசதியாக இருக்கும் என்று சொல்கிறார். அதற்கு ஈசனும் சரி நீ பாட யாம் எழுத அப்படின்னு உக்காந்துட்டார். உக்காந்துட்டு மாணிக்கவாசகர் ஞான நிலையில் இருந்து பாட பாட சிவபெருமான் தன்னுடைய அற்புதமான ஞான கைகளை கொண்டு அச்சாணியால் ஓலைச்சுவடிகள் எழுதியதுதான் நமக்கு இப்போது கிடைக்கப்பட்டிருக்கின்ற திருவாசகம் என்ற அற்புதமான ஞான பணுவல். திருவாசகம் முழுக்க முழுக்கவே மாணிக்கவாசக பெருமான் இறைவனை பிரம்மஞான தவத்தினால் பிரம்ம ஞானத்தினால் அடைந்த அத்தனை ஞான அனுபவங்களையும் அவருடைய ஒவ்வொரு சொல்களில் ஞானமாக நமக்காக விதைத்து சென்றிருக்கின்றார். அதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். மார்கழி மாதம் முழுக்க திருப்பாவை திருவெம்பாவை பாடுவது உலக வழக்கம். வைணவர்கள் திருப்பாவை எடுத்துக்கொண்டு பாடுகிறார்கள். சைவர்களாகிய நாம் திருவாம்பாயை எடுத்துக்கொண்டு பாடுகிறோம், திருவாசகத்தை எடுத்துக்கொள்கின்றோம், தேவாரங்களும் உட்பட. இப்பொழுது ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு பாடலாக திருவெம்பாவை மார்கழி மாதம் மொத்தம் 29, திருவெம்பாவை பாடல்கள் மொத்தம் 20 தான் இருக்கு. மிச்சம் 9 நாட்களுக்கு பிடித்த 10 அந்த பதிகத்திலிருந்து அந்த 10 பாடல்களையும் விளக்கமாக தர இருக்கின்றோம். இது முழுக்க முழுக்க பக்தியின் அடிப்படையில் சொல்லப்படுகின்ற விளக்கம் அல்ல. முழுக்க முழுக்க ஞான மெய்ப்பொருள் உரையாக நாம் தர இருக்கின்றோம். மாணிக்கவாசக பெருமான் எந்த பரிபூரணமான ஞானம் இருந்து இந்த பாடல்கள் எழுதினாரோ பாடினாரோ அந்த நிலைக்கு எமது சிற்றறிவுக்கு எட்டியவரை எமது குரு எனக்கு கொடுத்த அந்த ஞானத்தை அடிப்படையாக மூலதனமாக வைத்துக்கொண்டு ஒரு சிறிய ஞானத்தை ஒரு சிறிய ஞான உரையாக கொடுக்க முயற்சி செய்திருக்கின்றோம். இதில் ஆன்றோர்களும் சான்றோர்களும் ஞானிகளும் பிழைகள் இருப்பின் பொறுத்தருளுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். அப்படிப்பட்ட நமது சிவபெருமானுக்கு அவரை அடைவதற்காக உண்டான அந்த பிரம்ம ஞானத்தை இந்த மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடலின் மூலமாக ஒவ்வொரு பாடலுக்கும் உண்டான ஞான மெய்ப்பொருள்களை பற்றி நாம் முறையாக வழங்கியிருக்கின்றோம். இப்பொழுது நாம் திருவெம்பாவைக்குள் செல்லலாம். மார்கழி 1 16/12/2024 திங்கட்கிழமை.
திருவாசகத்தினுடைய முதல் பாடல் நூல் சிறப்பில் நேரிசை வெண்பாவில் தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்த ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். மனித வாழ்க்கையில பிறப்பினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் மனித தேகத்தை எப்பொழுதும் வேலியில் படரும் கொடி போன்றே என்றைக்கும் சூழ்ந்துதான் காணப்படுது. இதற்கு காரணம் பிறவி பெரும்பாடுதான். அத்தகைய மனித பிறப்பினால ஏற்படக்கூடிய விலங்காகிய தடைகளை நீக்கியும் துன்பங்களை ஒழித்தும் மனிதனுக்கு ஆனந்த வாழ்வை அருளி கொண்டிருக்கக்கூடிய மீண்டும் பிறவாமல் இருப்பதற்கான பிரம்ம ஞானத்தை மறுவா நெறியை அருளக்கூடிய வாத ஊரில் இருக்கக்கூடிய எம் தலைவனாகிய ஈசன் வாசம் செய்யும் இடமாகிய மணிவாசலை பற்றி கூறுகின்ற ஆனந்த நூல்தான் இந்த மணிவாசகரால் பாடப்பட்ட திருவாசகம் என்னும் தேன். மனிதனுக்கு தொல்லைகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டிருப்பது அவனுடைய கர்ம வினைகளால் பிடிக்கப்பட்ட இந்த தேகம். நல்வழி தீவினைகளால் கர்ம வினைகளால் மீண்டும் மீண்டும் இந்த உயிரானது மனித தேகத்தை எடுத்துக்கொண்டு பிறப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அந்த கர்மங்களை கழித்துவிட்டு இறைவனோடு ஐக்கியமாக வேண்டும் என்பதற்காக. அப்படி நம்மளுடைய மும்மலங்களாகிய ஆணவமாய கண்மங்களை வேரோடு அறுத்து எறிந்துவிட்டு எல்லையே இல்லாத மீண்டும் பிரபாத நெறியாகிய மரணமில்லாத பெருவாழ்வை அளிக்கக்கூடிய வாத ஊரில் வாசம் செய்திருக்கக்கூடிய ஈசனை நாம் நாடினால், நாடுவதற்கு காரணமான திருவாசகத்தை நாடினால் நம்ம அத்தனை பேரும் மறுவ நெறியை அடையலாம் என்பதுதான் இந்த பாடலுடைய பொழிப்புரை. இதை நம்ம ஞான மெய்ப்பொருளாக நாம் எப்படி பார்க்கலாம் என்றால், மனிதனுக்கு தொல்லைகளையும் தடைகளையும் கொடுத்து கொண்டிருப்பது ஒவ்வொரு பிறவியிலும் அவன் எடுக்கின்ற இரு பிறவிகள் தான். இந்த பிறவி எதனால் ஏற்படுகிறது? அவனுடைய எண்ண பதிவுகளால். அந்த எண்ண பதிவுகள் இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று நல்ல எண்ணங்களை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நல்வினை பதிவுகள், மற்றொன்று தீய எண்ணங்களை தாங்கிக் கொண்டிருக்கும் தீவினை பதிவுகள். பதிவுகள் என்றாலே அது சிந்தனைகள் மற்றும் எண்ணங்களுடைய உச்சம்தான். பதிந்தவைகள் தொடர்ந்து எண்ணங்களாக மலர்ந்து கொண்டே இருக்கும். இது இயற்கை. எண்ணங்கள் மலர மலர புது புது சிந்தனைகள் மனிதனுக்குள் பூத்து கொண்டே இருக்கும்.
எப்பொழுது அவன் பூப்பதை நிறுத்துகின்றானோ அப்பொழுது இந்த யாக்கையின் பிறப்பும் தடுக்கப்படும். மனிதன் தனக்குள் மாறாமல் இருப்பதால் தான், தனக்குள் மலராமலும் இருப்பதால் தான் அவன் இந்த பிறவியிலாவது மலர்ந்து மனம் வீசிவிட வேண்டும் என்று ஒவ்வொரு பிறவியையும் எடுத்துக்கொண்டு தனக்குள்ளே போராடி போராடி தன் வாழ்நாட்களை தொலைத்துக் கொண்டே இருக்கின்றான். இந்த மனித தேகம் ஜென்ம ஜென்மங்களாக தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கிறது. அதனால் யாக்கைக்கு பழம்பொருள் என்று பெயருண்டு. அந்த பழம்பொருளில் ஒரு உருபொருள் இருக்கிறது. அதுதான் சிவ பழம்பொருள், சிவப்பொருள். இந்த சிவப்பொருளே மனிதனுக்கு ஞானத்தையும் பிரணவ தேகத்தையும் பிராண தேகத்தையும் ஞான தேகத்தையும் இறுதியாக ஒளி தேகத்தையும் வழங்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சிவப்பொருள் பழமையாய் நம் தேகத்திற்குள் ஒளிர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை காணும் வழியை, மார்க்கத்தை, தந்திரத்தை கற்றுக் கொடுப்பதுதான் பிரம்மஞானம். பிரம்மஞான செல்வங்களை அடைய வேண்டும் என்றால் அதற்கு அவன் அருளாலே அவன் தாள்களை வணங்கிக் கொண்டிருக்க வேண்டும். அவ்வளவுதான். அப்படி வணங்குவதற்கு தடைகளாக இருக்கக்கூடியது ஞானத்தை மறைத்து கொண்டிருக்கக்கூடிய மணி வாசலில் திரைகளாக மூடியிருக்கக்கூடிய மும்பலங்களே. மணிவாசல் தான் ஞானவாசல். ஞான வாசலில்தான் ஞான மணிக்கான ரகசியங்கள் கொட்டி கிடக்கின்றன. இறை வாசம் செய்யும் ஞானமணி வாசலை அகத்தில் நின்று பாடியதால் இந்நூல் மணிவாசகம் என்னும் திருவாசகம் என்றும் மணிவாசகம் என்றும் திருவாசகம் என்றும் அழைக்கப்படலாயிற்று. கடவுள் கேட்க மனிதன் பாடியதுதான் திருவாசகம். மனிதன் கேட்க மனிதன் சொன்னதுதான் திருக்குறள். மனிதன் கேட்க கடவுள் சொன்னதுதான் பகவத்கீதை என்பார்கள். ஆக மனிதன் தன்னை மறந்த கதைதான் இந்த திருவாசகம். மலைத்தேன் உடலை வளர்க்கும், திருவாசகத்தேன் நம் உயிரை வளர்க்கும். தனக்குள் தன்னை தேடி முத்தெடுக்கும் தன்னிகரில்லா ஞானம். தனக்குள் தன்னை தேடி முத்தெடுக்கும் தன்னிகர் இல்லா ஞானக்கல்விதான் திருவாசகம் என்ற அழைக்கக்கூடிய பிரம்மஞானம். திருவாசகத்தை பக்தி நூலாகவோ தோத்திர நூலாகவோ பார்க்காமல் அதை ஞான நூலாக பார்த்து பயனடைய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கற்றதனால் ஆய பயனன்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். திருக்குறள் 2. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. திருமந்திரம் 2355வது மந்திரம்.
இதெல்லாம் தன்னை அறிகின்ற பொழுதுதான் தான் இறைவனாக, இறைவனுடைய உயிராக, இறைவனுடைய பிள்ளையாக பிறந்திருக்கிறோம் என்ற ஞானம் அவனுக்குள் பூக்கும். அப்பொழுது தன்னையே அவன் அர்ச்சித்து பூஜித்துக் கொள்கின்ற மனநிலை அவனுக்கு வந்துவிடும். நல்லது. இப்பொழுது திருவெம்பாவை பாடலுக்குள் நாம் நுழையலாம். திருவெம்பாவை, இதை பதம் பிரித்து சொன்னால் திரு குட்டல் எம் குட்டல் பாவை. திரு என்றால் இறைவன், எம் என்றால் நானு, பாவை என்றால் கண்மணி. திருவடியில் இருக்கக்கூடிய கண்மணியை தான் மெய்ப்பொருள் என்று சொல்கிறோம். அப்ப இந்த திருவெம்பாவை பாடல் முழுக்க 20 பாடல்களிலும் நம்மளது திருவடிகளாகிய கண்களில் இருக்கக்கூடிய மெய்ப்பொருளாகிய கண்மணியை பற்றி சொல்லக்கூடியது தான் இந்த திருவெம்பாவை. இதுதான் திருவெம்பாவையினுடைய ஞானக்கரு. ஆக திருவெம்பாவை, திரு என்றால் இறைவன் அல்லவா? இறைவன் எங்கே குடியிருக்கிறான் என்று இந்த முதல் சொல்லிலேயே, வார்த்தையிலேயே மாணிக்கவாசகர் ஆழமாக அழுத்தமாக சொல்லிவிடுகின்றார். இறைவன் எங்கிருக்கின்றான்? என்னுடைய பாவையாக கண்களில் இருக்கின்றான், என் பாவையாகிய கண்மணியில் இருக்கின்றான். அந்த கண்மணியில் இருக்கக்கூடிய இறைவனை பற்றி இங்கு நான் பாடுகின்றேன். என் அனுபவங்களை நீங்களும் கேட்டு எம்மை போலவே நீங்களும் பிரம்மஞானம் பெறுக என்பதுதான் மாணிக்க வாசகரின் ஒரே பிரார்த்தனை. இந்த திருவெம்பாவையிலுட கண்களுடைய சக்திகள், பெருமைகள், அதிலிருந்து வெளிப்படக்கூடிய சூக்கும சக்திகளுடைய பெருமைகள், சிவம் நம்மில் வெளிப்படுகின்ற வழிமுறைகள், அந்த திருவடியின் சக்தியை கொண்டு நாம் செய்ய வேண்டிய ஞான கர்மங்கள், அதனால் நமக்குள் ஏற்படுகின்ற ஞான அனுபவங்கள், இதை பற்றியெல்லாம் தெளிவாக மாணிக்க வாசகருடைய பிரம்மஞான தவத்தின் அனுபவங்களாக உயிர் உருகும்படி பாடி அருளியிருப்பதுதான் இந்த திருவெம்பாவை பாடல். முழுக்க முழுக்க திருவாசகம் உட்பட அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. திருவெம்பாவை பாடல் 1. ஆதியும் அந்தமும் எல்லா அரும் பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வால் தடங்கன் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலைமே விம்மி விம்மி மெய்மறந்து போதுவார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இஞ்சன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே இதே எம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். எம்மோடு நட்பு பாராட்டக்கூடிய ஒப்பற்ற பாவைகளே, பெண்களே, ஒளி பொருந்திய நீண்ட கண்ணை உடைய பெண்களே, முதலும் முடிவும் இல்லாத பார்ப்பதற்கு அரிய பெருமை கொண்ட ஒளியாக இருப்பவனை நாங்கள் பாடுகின்றோம். அதை கேட்டோம், இன்னும் நீ உறங்கலாமா?
நான் சொல்லுவதை நீ செவிதான் கேளாத வழி செவியாக இருக்கின்றாயே. மகாதேவனாகிய சிவத்தினுடைய நெடிய சிலம்பணிந்த திருவடிகளை நாங்கள் வாழ்த்தி பாடிய போது அந்த வாழ்த்தின் ஓசைகள் இந்த தெருமுழுதும் பரவியுள்ளதே. அதை கேட்ட அளவிலேயே ஒருத்தி பொறுமை கொண்டு அழுது உடல் இருப்பதை மறந்து மலர் நிறைந்த படுக்கையிலிருந்து கீழே சரிந்து விழுந்து விட்டாளே. இந்த நிலத்தின் மீது ஒன்றுக்கும் இந்த நிலத்தின் மீது ஆகாதோல் போல மயக்கமுற்று கிடக்கின்றாளே. இந்த நிலையை என்னவென்று பார்ப்பது? அவள் செயல் அவ்வாறு இருக்க எங்கள் தோழியாகிய நீ இன்னும் கண் விழித்து எழாதிருக்கின்றாயே. இது என்ன செயலோ? என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம்! எமது கண்ணின் பாவை போன்றவளே, நான் சொல்லுவதை ஏற்றுக்கொள். இது பொதுவாக சொல்லப்படக்கூடிய பொழிப்புரை. இதில் அவங்க என்ன ஞானத்தை ஐயா சொல்ல வராங்க மாணிக்கவாசக பெருமான்? பிரம்மஞான தவத்தை செய்து பெறுவதற்கு சில அத்தியாவசிய பொருள்கள் தேவைப்படுகிறது. பிரம்ம ஞான தவம் என்றால் என்ன என்றால், அந்த தவத்தை கொண்டு ஞானம் அடைய வேண்டும். அந்த ஞானத்தின் முதிர்வாக பிரம்ம ஞானமாகிய நம் உயிரை, நம் உயிருக்குள் இருக்கின்ற இறைவனை காண வேண்டும். அப்ப நம் உயிருக்குள்ளும் நம் உயிருக்குள் இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய பேருயிரை காண்பதற்காக நீங்கள் செய்யப்படக்கூடிய ஒரு ஞான கர்மம் தான் பிரம்ம ஞான கர்மம். இந்த ஞான தவத்தின் மூலமாக நீங்கள் பிரம்மமாகிய இறைவனை அடையக்கூடிய ஒரு ஞான கர்மம் இது. அதனால்தான் அடிக்கடி நாம் திருவாசகம் முழுக்க எங்கெல்லாம் பிரம்மஞான தவம் என்று சொல்கின்றோமோ அது இறைவனை அடைவதற்காக செய்யக்கூடிய தவம், அது திருவடிகளில் நின்று செய்யப்படுகிற தவம் என்று புரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பாடல்ல முக்கியமான ஒரு நித்திய பொருள் என்னன்னா மெய்ப்பொருள் தான். எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் எந்த வார்த்தையை சொன்னாலும் அந்த சொல்லினுடைய மெய் என்ன, மெய்ப்பொருள் என்ன, அந்த சொல் குறிக்கக்கூடிய ஞானம் என்னங்கிறத நம்ம சீர்தூக்கி சீர்தூக்கி பகுத்து பகுத்து ஆராய்ந்து பார்க்கணும். அப்பொழுதுதான் அந்த சொல்லினுடைய ஞானம் நம்மளுக்கு பிடிபட ஆரம்பிக்கும். அப்ப திருவடிகள்ல இருக்கக்கூடிய நமது கண்கள் இருக்கு இல்லையா, அதுதான் திருவடிகள் நம்ம சொல்றோம். இப்ப திருவடிகள் என்றாலே நமது கண்கள், மெய்ப்பொருள் என்றாலே நம்மளது கண்மணி. அப்ப அந்த திருவடிகளுடைய மெய்ப்பொருளை பத்தி தான் முழுக்க முழுக்க திருவெம்பாவையில பாடல்களாக பாடுறார். அந்த மெய்ப்பொருளில் இருந்துதான் இந்த பார்வையோட சக்தியானது நமக்காக செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. வெளியேயும் போவும் உள்ளேயும் வரும் ஒளியாற்றல். இந்த வழியாகத்தான், எது மெய்ப்பொருளின் வழியாகத்தான் மனிதனை தெய்வமாகவும் ஞானியாகவும் சித்தனாகவும் மாற்றக்கூடிய அமுத காற்றானது இந்த மார்கழி மாசத்தில் உள்ளே பிரவேசிக்கும். மனித உயிர்களுக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக பார்வதி தேவி திருவடியின் தென்கிழக்கு மூலையில் அமர்ந்திருப்பதாக பாடுகிறார். இந்த பார்வதி அம்மையை உபாசனை செய்பவர்கள் அம்பாள் உபாசகர்கள் ஞானத்தை எளிதாக அடைவார்கள் என்பது ஸ்ரீவித்தைகளில் சொல்லப்படுகின்ற ஆணித்தரமான ஒரு ஞானம். உபாசனை என்ன என்ன பூஜை புனஸ்காரம் என்றெல்லாம் நம்ம யோசிக்க கூடாது. உகார திருவடி, அதாவது இடது திருவடி இருக்கு இல்லையா, அதுதான் உகாரம் சொல்லக்கூடியது. வலது திருவடி அகாரம், இடது திருவடி உகாரம். இந்த இடது திருவடியில் நின்று கொண்டு மெய்ப்பொருளில் பார்வதி சக்தியை காண்பதாக அமைக்கப்பட்ட தவம் முறைதான் இந்த உகார திருவடி தவம். சந்திரக்கலையில செய்யப்படுகின்ற சுடராளி தவம் தான் வாழை தவம். சந்திரக்கலைன்னா இடது திருவடி தான். அப்ப வாழைத்தாய் தான் சிவத்திற்கு முன்பே வந்து சாதகனை ஞானியாக்குவாள். நீங்கள் சிவத்தை நோக்கி தவம் புரிந்தாலும் கூட முதலில் தாயான வாழை தான் முதலில் தோன்றி நமக்கு ஞானியாகின்ற அந்த ஞான சாதகனாக இருக்கின்ற தன்மையை அருளுவார். இதையெல்லாம் அனுபவத்தில் வரக்கூடிய விஷயங்கள் தான். தவம் செய்யாது இவையெல்லாம் உங்களால் புரிந்து கொள்ள இயலாது. அதனால்தான் அந்த சிவமே சதாகாலமும் பிரம்மஞான தவத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றார். அதை பற்றிய நீங்க ஓவியங்களையும் பார்க்கலாம், சிற்பங்களையும் பார்க்கலாம். சிவன் சதா தவத்தில் இருப்பதாகத்தான் வரையப்பட்டிருக்கிறது, செதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தவத்தில் இருக்கக்கூடிய சிவத்தை நமக்குள் வெளிக்கொண்டு வர நாமும் தவம்தான் செய்ய வேண்டும் இல்லையா? அர்ச்சனைகளோ பூஜைகளோ அபிஷேகங்களோ நாமாவளி தோத்திரங்களோ யாகங்களோ ஹோமங்களோ கிரிவலங்களோ இப்படி மற்ற புற வழிபாடுகள் எல்லாம் என்ன செய்தாலும் சிவம் அசைந்து கொடுப்பதாக இல்லை. அவனை பற்ற வேண்டுமென்றால் அவன் செல்லும் வழிகளைத்தான் நாமும் பற்றி கொள்ள வேண்டும். சிவம் சதா தவம் செய்து கொண்டு இருப்பதால் அந்த தவத்தையும் நாமும் பின்பற்றும் பொழுது நம்மாலும் இறைவனை அடைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். குருவை பிடிக்க வேண்டுமென்றால் அவர் செல்லும் வழியை நாம் பிடிக்க வேண்டாம் அல்லவா? வேண்டும் அல்லவா? அதாவது கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால், கண்காணியாக கலந்து எங்கும் நின்றானை கண்காணி கண்டார் களவு ஒழிந்தாரே. திருமந்திரம் 2067. இதில் வால் என்பது பிரகாசத்தையும், கண் மாதி என்பது கண்ணின் சக்தியையும், வளருதல் என்பது தூங்குதலையும், வார்கழல் என்பது மலத்தால் மூடப்பட்ட திருவடிகளையும், போதார் அமளி என்பது மலரின் படுக்கையையும் குறிக்கிறது. அப்ப திருவடிகள் அசைவோடு இருந்தால் அதனால் ஒரு பயனும் இல்லை என்பதைத்தான் மாணிக்கவாசகர் அமளியின் மேல் நின்றும் புரண்டு ஈஞ்சன் ஏதேனும் ஆகால் அப்படின்னு சொல்றார். அப்ப திருவடிகள் இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளைத்தான் ஓர் எம்பாவைன்னு சொல்றார். அப்ப திருவடிகளில் மெய்ப்பொருளுடைய மையத்துல பொருந்தி இருப்பதுதான் ஏழு என்று குறிப்பிடுகின்றார். இவ்வாறு திருவெம்பாவையினுடைய முதல் பாடல் ஞானமாக வெளிப்படுகிறது. மீண்டும் நாளை திருவெம்பாவை 2 நாம் சந்திக்கலாம். பிரம்மஞான பொற்சபையிலிருந்து உங்களுடைய ருத்ரசிவதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.